இன்றைய வேத வசனம் மார்க்கு 11:22. இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள் என்றார். பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் உங்களுக்கு விசுவாசத்தை எப்படி செயல்படுத்துவது என்று கற்றுக் கொடுக்கிறார். இயேசு சீஷர்களோடு அத்திமரம் பட்டுப்போனதை குறித்து பேசும்போது, தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாயிருங்கள் என்கிறார். ஆம், இன்றைக்கு அநேகர் விசுவாசத்தை எப்படி செயல்படுத்துவது என்று தெரியாமல்தான் நாளைய தினத்தை குறித்து பயப்படுவதும் சூழ்நிலைகளை குறித்து அஞ்சுவதுமாய் இருக்கிறார்கள். அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாய் இருப்பார்கள், அவரை அனுதினமும் தேடுகிறவர்களாயும் இருப்பார்கள். ஆனால் விசுவாசம் அவர்களிடம் இல்லாததினால் எல்லா காரியத்தையும் குறித்து பயத்தோடு இருப்பார்கள். மத்தேயு 8:23-26 வரை பார்ப்பீர்களானால், இயேசு சீஷர்களோடு படகில் ஏறினபோது சீஷர்களும் அவருக்கு பின் சென்று ஏறினார்கள். இயேசு அவர்களோடு இருந்தார். படகு அலையினால் மூடப்படத்தக்கதாய் பெருங்காற்று வீசுகையில் சீஷர்கள் எல்லோரும் பயந்து இயேசுவிடம் வந்து, எங்களை காப்பாற்றும் என்றார்கள். அதற்கு இயேசு, அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதலுண்டாயிற்று. நீங்கள் இந்த காட்சியை நன்றாய் பார்ப்பீர்களானால், சீஷர்களுடன்தான் இயேசு இருந்தார். இயேசு அவர்களோடு இருந்தும் அவர்களிடத்தில் விசுவாசம் இல்லை. விசுவாசம் இல்லாததினாலே அலையைக் கண்டு பயந்தார்கள். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை என்கிற படகிலே இயேசு இருக்கிறார். ஆனால் அவர் இருந்தும் அலை போன்ற பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் கண்டு பயப்படுகிறீர்கள், புலம்புகிறீர்கள். இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாயிருங்கள். எப்பேற்பட்ட பயப்படக்கூடிய காரியமானாலும் கர்த்தர் உங்களுக்கு ஒன்றை நினைப்பூட்டுகிறார், தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுண்டு. ஆகையால் கர்த்தரை விசுவாசியுங்கள், அவர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.